இப்போ ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் சாரதா மேடம், அவங்க பையன் தீபக். இவங்க நான் திருச்சி கிளாஸ் வரும்பொழுது வந்தாங்க. அந்த பையனுக்கு வந்து திடீர்னு காது கேட்காம போயிருச்சு. பதினோரு வயசு பையனுக்கு. அவங்க அப்பா சடனாக ஆக்சிடென்ட்ல இறந்ததுனால அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை நம்ம எல்லோரும் சேர்ந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான தருணம்.
எல்லாரும் கை தட்டுங்க. அந்த குழந்தைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க.
கேட்குது.
உங்க பேர் என்ன?
தீபக்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமாக பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையாக பேசினாலும் கேட்கும்.
அந்த மலர் மருத்துவத்துக்கும் மஞ்சுளா மேடமுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாமா? நன்றி தெரிவிச்சுக்கோங்க.
Thank you madam.
அழாதீங்க, அழாதீங்க.
என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் தவறி ரெண்டு வருஷம் ஆச்சு. எங்கள் மாமா மூலமாக தான் சுந்தரம் சார் லேண்டுக்கு நான் வேலைக்கு போயிருந்தேன் கொல்லையில். ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு பத்து நாள் போயிட்டு அங்கே பூச்சி பாம்பு இதெல்லாம் இருந்தனால பயந்துக்கிட்டு நான் போகலை. அப்புறம் கொஞ்ச நாள் என்னோடய குடும்ப சூழ்நிலையில நான் திரும்பி அவங்கள்ட்ட வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ அம்மாவும் சாரும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. எனக்கு எங்கள் எங்கள் வீட்டில் கூட அவ்வளோ ஆதரவு யாரும் கொடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப ஆதரிச்சு ஒரு சுயநினைவே இல்லாமல் நான் இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்ப. அப்போ சார் மருந்து கொடுத்தாங்க எனக்கு. கொடுத்ததில் கொஞ்சம் எனக்கு அந்த இதெல்லாம் பயம் போய் யார்ட்டுமே பேசாமல் எந்த நேரமும் அழுதுகிட்டு அப்படி தான் இருந்தேன். இல்லை என் பையனுக்கு காது கேட்கலன்னு திடீர்னு எனக்கு அப்போ தான் தெரியும். அதையும் சொன்னேன், சார் இது மாதிரி பையனுக்கு என்ன காது கேட்கலன்னு சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு. எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. ஒருத்தவங்க வந்து திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒன்றரை லட்சம் பணம் கட்டுங்க நான் பண்ணுறேன்னாங்க. ஒருத்தவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ண வேணாம் நான் க்யூர் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஒன்றரை வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ஒன்றும் சரி எனக்கு தெரியல. சார் ஒரு மருந்து கொடுத்தாங்க எங்கள் பையனுக்கு. அது கொடுத்தது கொஞ்ச நாளில் வந்து சத்தமாக பேசினா மட்டும் கேட்குதுமா, மெதுவாக பேசுகிறேன் எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தான். அந்த மருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் தான் சார் வந்து மேமை பற்றி எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அடிக்கடி மருந்து எனக்கு மயக்கம் வரும், படபடன்னு வரும், திடீர்னு மயக்கம் மட்டும் விழுந்துருவேன். ஒரு அரை மணி நேரம் சுய நினைவே இல்லாமல் இருக்கும். அப்போ சார் மருந்து கொடுப்பாங்க, அம்மா தோட்டத்தில் இருந்தால் அம்மா கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு நல்லா வந்துடும். என்ன நடந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆலிவ் கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் என் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. வெளியில் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பித்தோம். பிள்ளைங்களை பற்றின கவலை கொஞ்சம் குறைஞ்சிச்சு. திடீர்னு சார்கிட்ட சொன்னேன், நீங்களாம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறீங்களே, மேம் கிட்ட என்ன ஏன் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியும்லன்னு கேட்டேன். திரும்பி சார் வந்து மேம் திருச்சிக்கு வந்திருந்தப்ப எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. மேம் அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். உங்களை என்ன உறவுல நான் பார்த்தேங்கிற தெரில, ஆனால் உண்மையிலே நான் எங்கள் அக்கா ரூபத்தில் தான் நான் பார்த்தேன். எங்கள் அக்கா இறந்துட்டாங்க, எனக்கு யாருமே கிடையாது. அவங்க ரூபத்தில் தான் அவங்கள பார்த்தேன். அவங்களே எனக்கு திருப்பி வந்தாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். திருப்பி மூணு நாள் கழிச்சு எனக்கு வீடு கிடையாது, இன்னொருத்தவங்க வீட்டில் தான் நான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்ததுக்கப்புறமும் மூணு நாள் கழிச்சு எனக்கு யூனியன்லேருந்து ஃபோன் பண்ணி, உங்களுக்கு வீடு அலாட் ஆயிடுச்சுமா, உங்களுக்கு வீடு வந்துருச்சு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எட்டு வருஷமாக நான் அந்த வீட்டுக்கு போராடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு தகவலுமே இல்லை. வீடு வந்துச்சு. என் பையனுக்கும் அதே மாதிரி மேம் அங்கே பேசுனதில் சார்கிட்டையும் மே அம்மாக்கிட்டையும் சொன்னாங்க, நீங்கள் மெட்ராஸ்க்கு அவங்கள கூட்டிகிட்டு வாங்கன்னு. எனக்கு அப்போ ஏன் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் தான் அம்மா சொன்னாங்க எனக்கு, இது மாதிரி எங்கள்கிட்டையும் சொன்னாங்க, எங்களுக்கு ஞாபகம் இல்லை, நீ பேசுனதுனால சொன்னாங்க அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன், என் பையனுக்கு வந்து காதுக்கு அறிவு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் இல்லைன்னு சொல்லலை. இதே வந்து இன்னும் மலர் மருந்துகள் மூலமாக என் பையனுக்கு சரியாகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. எனக்கு அது நடந்துச்சுன்னா உண்மையிலே ரொம்ப நான் தான் அதிர்ஷ்டசாலின்னு நினைப்பேன்.
மலர் மருந்து தானே காது கேட்கிற கருவியே கொடுத்துருக்காங்க. இறைவன் தெய்வம் மனுஷ ரூபேன மலர் தேவதைகள்னு சொல்றோம். மலர் தேவதைகள் யாரு மூலமாவது தான் செய்வாங்க இல்லையா? இப்போ காது கேக்குது இல்லையா? திடீர்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த என்ஜாய் பண்ணட்டும். ஏன்னா இது ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் இல்லையா? ஸ்கூல்ல படிக்கும் பொழுது டீச்சர் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும்.
இல்லை ஊர்லேயும் எல்லாம் சொல்லுவாங்க, செவிட்டு பைய காது கேட்காது அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அவன் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவான், அம்மா அப்படி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு. ஒரு ஸ்டேஜில் நான் என்ன பண்ணேன், சொன்னாங்கன்னா அடிச்சுட்டு வாடான்ருவேன். கோவம் வந்துடும் எனக்கும் ஒரு அளவு தானே.
எவ்வளவு ஒரு எல்லாரும் அண்ணா எப்படி இருக்கீங்க கேளு. நீங்க பதில் சொல்லுங்க.
எதுமா? நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? உமாட்ட கேட்ட, நீ சாப்பிட்டுட்டு இருந்தா.
மலர்களுக்கு நன்றி. பாருங்க எவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்கு.